அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இலங்கையில் பல்வேறு அதிரடி மாற்றங்கள் நிகழ ஆரம்பித்திருக்கின்றது. அமைச்சர்களுடைய எண்ணிக்கையாக இருக்கலாம், இராயாங்க அமைச்சர்கள் இல்லாமல் செய்யப்பட்ட பல்வேறுபட்ட சீர்திருத்தங்கள் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய தினம் நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்ற உள்ளார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதன்படி இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றி விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடுவார் என ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்காக கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கா பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு ஒரு முழுமையான உரையாற்றக்கூடிய முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கிறது. நேற்று நள்ளிரவில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு நவம்பர் பதினான்காம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அரசியலமைப்பின் எழுபதாவது பிரிவின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் பத்தாம் விதிகளுக்கு அமைவாக அனுரகுமார திசாநாயக்கா நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான வர்த்தமானியை வெளியிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் நவம்பர் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் எனவும் நவம்பர் பதினான்காம் தேதி இந்த தேர்தல் நடத்தப்படும் என்ற அறிவிப்புகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்காவின் கையொப்பத்துடன் வர்த்தமானி வெளியான நிலையில் இந்த தேர்தலுக்கான திகதியும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அக்டோபர் நான்காம் திகதி முதல், அதாவது அடுத்த மாதம் நான்காம் திகதி முதல் பதினோராம் திகதி நண்பகல் வரையிலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் விரைவில் அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கும் சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைவரும் தயாராகுமாறு நாட்டு மக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் தற்போது அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்காவுக்கும் இடையில் முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நிதியமைச்சரின் செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்த்தனவும் கலந்து கொண்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் விரிவாக ஆராயப்பட்டதாகவும் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய விடயங்கள் மற்றும் நாட்டிற்கு அந்நிய செலவாணி அதிகரிக்கக்கூடிய அல்லது கையிருப்பை அதிகரிக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து மத்திய வங்கி ஆளுநருடனும் திரைசேரி அதிகாரிகளுடனும் அனுரகுமார திசாநாயக்காவும் நிதியமைச்சின் செயலாளரும் முக்கியமான பல விடயங்களை பேசியிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர்கள், அதாவது இதற்கு முன் ரணில் விக்ரமசிங்கே அரசில் அங்கம் வகித்த அமைச்சர்கள் பலர் தாங்கள் பயன்படுத்திய வாகனங்களை, அதாவது அரசு சேவைக்காக அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட வாகனங்கள், அரசு கர்ம பணிகளுக்காக ஒப்படைக்கப்பட்ட பல வாகனங்கள் அவர்களுடைய சொந்த பாவனைக்கு பயன்படுத்தப்பட்ட நிலையில் அரசிடம் ஒப்படைக்கப்படாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர்கள், இராயாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் பயன்படுத்திய சொகுசு வாகனங்கள் அனைத்து வாகனங்களையும் உடனடியாக காலிமுகத்திடலில் கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு அவர்களுக்கு அவசர அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பலதக்ஸ் மாவட்டத்தில் உள்ள வாகன திரைப்படத்துக்கு முன்பாக தற்போது குறித்த வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றன. புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதை தொடர்ந்து அமைச்சர்கள் பதவி இழப்பு மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் மாற்றமடைந்துள்ள சூழ்நிலையில் இவ்வாறான வாகனங்களை கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இவ்வாறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட நிலையில் காலிமுகத்திடலில் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள், ராயாங்க அமைச்சர்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வாகனங்கள் நிறைந்து காணப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சில அமைச்சர்கள் தாங்கள் பயன்படுத்திய வாகனங்களை ஒப்படைக்காமலே தலைமறைவாக இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் அரசினுடைய கணக்கீட்டு படிவத்திலே அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், ராயாங்க அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்ட மொத்த வாகனங்களின் எண்ணிக்கையும் நேற்றைய தினம் காலிமுகத்திடலில் ஒப்படைக்கப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கையிலும் வித்தியாசம் காணப்படுவதாகவும், இதுவரை அரசு அறிவிக்கப்பட்ட பின்னரும் வாகனங்களை ஒப்படைக்காத அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், ராயாங்க அமைச்சர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில நாட்களில் அரசு வாகனங்கள், அமைச்சுக்களுக்காக பயன்படுத்தப்பட்ட சொகுசு வாகனங்கள் அனைத்தையும் உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாணத்திற்கு முன்னாள் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றிருக்கின்றார். யாழ் மாவட்டத்தில் அரசு அதிபராக வேதநாயகன் பணியாற்றிய வேளை அப்போதைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் முடிவுகளுக்கு அமைய அரசியல்வாதிகளால் பழிவாங்கப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்டிருந்தார். அவ்வாறு வெளியேற்றப்பட்ட நாளில் ஓய்வுக்கு மூன்று மாத காலமே இருந்த போதும் அவர் பதவி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போதைய ஆட்சி மாற்றத்தின் பின்னர் வடக்கு ஆளுநர் பதவியை வேதநாயகன் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றமை மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. ஒரு நேர்மையான அரசியல் களப்பற்ற அதிகாரிக்கு வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் பதவியை வழங்கியிருப்பதன் ஊடாக தமிழர் தரப்பினுடைய நம்பிக்கையையும் தமிழர் தரப்பினுடைய ஆதரவையும் இவர் பெற்றுக்கொண்டிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். பலரும் முகநூலில் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு நேர்மையான இறுதி காலத்தில் அரசு இயந்திரத்தினால் பழிவாங்கப்பட்ட ஒரு அதிகாரிக்கு முன்னுரிமை அளித்து அவரை மீண்டும் வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநராக அன்று அரசு அறிவித்திருக்கின்றமை யாழ்ப்பாணம் மட்டுமல்ல வடக்கு மாகாண மக்களுக்கு மிகவும் ஒரு பயனுள்ள விடயமாக இருக்கும் என பல புத்திஜீவிகள் தங்கள் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநராக பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரா. குறிப்பாக வேதியியல் பட்டம், சமூக பொருளாதாரம், விஞ்ஞானம் போன்ற பல விடயங்களில் பிஹெச்டி முடித்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் எனவும், இவருடைய காலத்தில் ஊவாவலச பல்கலைக்கழகம் மிக கணிசமான அளவு முன்னேற்றத்தையும் பல்வேறுபட்ட விடயங்களில் சாதனைகளையும் எட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்க சூழ்நிலையில் வடக்கு மாகாணத்தின் அதிபராக வேதநாயகன் அவர்களும் கிழக்கு மாகாணத்தின் அதிபராக பேராசிரியர் ஜெயந்தலால் அவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து போலீஸ் திணைக்களம் என்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த வாரங்கள் ஆர்ப்பாட்டங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் யாரும் ஆர்ப்பாட்டங்கள் பேரணிகள் நடத்த முடியாது என்று போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டத்தை தொடர்ந்து கடைபிடிக்குமாறு போலீசார் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இந்த நிலையில் தேர்தல்கள் முடிவுற்றாலும் கூட நாடளாவிய ரீதியில் ஆர்ப்பாட்டங்களை செய்வதும் பேரணிகள் நடத்துவதும் தடை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பாக தேர்தல் முடிவுற்றாலும் கூட தேர்தல் காலத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடிய சட்ட விதிகளின் பிரகாரம் இன்னும் ஒரு வார காலத்திற்கு யாரும் பேரணிகளை நடத்துவதற்கோ ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதற்கோ தடை செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் யாராவது அதை மீறி நடத்தினால் அது தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்ற அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல கட்சிகளினுடைய ஆதரவாளர்கள், வேட்பாளர்களுடைய ஆதரவாளர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை யாரையும் துன்புறுத்துமா துன்புறுத்தல் இல்லாமல் கொண்டாட முடியும் என்ற செய்தியையும் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இவை முக்கியமாக தேர்தல் குறித்து வெளியான செய்திகளாக இருக்க, அடுத்து புதிய பொது தேர்தல் குறித்த அறிவிப்புகளும் தற்போது வெளியாக ஆரம்பித்து விட்டன. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கான திகதி நவம்பர் பதினான்காம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையம் சமன் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். புனித ஜனாதிபதியாக திசாநாயக்கா பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் நவம்பர் பதினான்காம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற செய்தி வெளியான சூழ்நிலையில் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை நீங்கள் இன்று முதல் அனுப்ப முடியும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக இலங்கையில் நடைபெறும் நிகழ்வுகளையும் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.